இராணுவத்தில் பணிபுரிஞ்சு தன்னுடைய சொந்த ஊருக்கு வரும்போது நிறைய இன்ப துன்பங்களையும் எல்லாம் அனுபவித்து அதில் துன்பங்கள் மட்டுமே நிறைந்ததுனால ஆதிக்கம் செஞ்சு ஆதிக்கவாதிகளை வந்து அதை நல்லாதிக்கமாக மாற்றி அவர்களெல்லாம் வந்து வீழ்த்தி சமூக நீதியை வந்து நிலைநாட்டினதுனால தான் அவருக்கு வந்து நம்ம நல்லாதிக்க நாயகருங்கிற அந்த பேரே வச்சுருக்கோம். நம்ம வந்து தியாகின்னு சொல்கிறது எல்லாமே வந்து தலித்தியவாதிகள் வந்து அது அந்த வார்த்தைகளை வந்து திராவிடவாதிகளும் தலித்தியவாதிகளும் அதை வந்து நமக்குள்ளே திணிக்கணுங்கிறதுக்காக ஒரு உள்கட்டமைப்பை ஏற்படுத்துனதுனால நம்ம இப்போ வந்து அவர் வந்து நல்லாதிக்க நாயகருங்கிறத வந்து கட்டமைப்பு. ஏன்னா அது வந்து அவர் நல்லாதிக்கம் செஞ்சதுனால தான் நம்மலாம் இன்றைக்கி வந்து அவரை பேசுகிறோம். அவ்வளோ இத்தனை அறுபத்தி ஏழு வருஷமாக நம்ம கொண்டாடுறோம், அவருடைய புகழை வந்து செய்கிறோம். சரிங்களா? அதனால் வந்து நல்லாதிக்க நாயகர் வந்து நம்ம இனிமேல் வந்து தொடர்ந்து ப பயன்படுத்துவோங்கிறத சொல்லி நல்லாதிக்க நாயகருக்கு வந்து மலர் தூவி அவருடைய நினைவு நாளை வந்து நம்ம இங்கே போற்றுவோங்கிறத ஆரம்பிச்சு வைக்கிறதுக்காக பாலாஜி அவர்களை கேட்டுக்கிறோம். வாங்க தம்பிங்களா.
வாங்கப்பா, எல்லாருக்குமே போதும்.
வாங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் போட்டு வாங்க தம்பி.
ஏய் கீழே கீழே.
ராஜ வணக்கம், ராஜ வணக்கம், நல்லாதிக்க நாயகருக்கு ராஜ வணக்கம். அறுபத்தி ஏழாவது குருபூஜைக்கு சிறப்பாக நடைபெற்றது. ராஜ வணக்கம், ராஜ வணக்கம்.